மேசராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டானது கிடைப்பதை காப்பாற்றிக் கொள்ளும் ஆண்டாக உள்ளது. இந்த ஆண்டில் மேசராசிக்காரர்களுக்கு பண வருமானத்தை தந்து ஆசையை அதிகரிக்க செய்யும். மேலும் உங்களுக்கு கண்மூடித்தனமான பணத்தையும் தைரியத்தையும் தரவிருக்கின்றது. குடும்பத்தில் அமைதியான நிலையும் நல்ல வருமானத்தையும் தரும். அதிக சுப விழாக்களில் கலந்து கொள்வது, சுற்றுலா செல்வது, வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்குவது போன்ற ஆடம்பர செலவுகளை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்து பத்துக்களை இந்த ஆண்டு பிரிக்க வேண்டாம். நிலங்கள் வாங்கும்போது பத்திரங்களையும் வாரிசுகளையும் சரிபார்க்கவும். புது வீடு மற்றும் புது வாகனங்களை கடனில் வாங்குவதை குறைத்து கொள்ளவும். முடிந்த அளவு ஏற்கனவே பயன்படுத்திய பழைய வாகனங்களை வாங்கி பழுது பார்த்து பயன்படுத்துவது நல்லது. கடன்களில் சிக்கிக்கொள்ளாமல் பார்த்து கொள்ளவும். குறிப்பாக உங்களுக்கு சொந்தமான பொருட்களை அடமானம் வைத்து மற்றவர்களுக்கு பணம் வாங்கி தர வேண்டாம். மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அது சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும். படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் குறையும். ஊர் சுற்றுவதில் கவனம் அதிகரிக்கும். தொழில் நல்ல லாபம் வந்து தொழில் விருத்தி அடையும். வேலையில் உள்ளவர்களுக்கு வருமானம் சற்று கூடுதலாக கிடைக்கும். ஆதலால் ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்கும் ஆண்டாக உள்ளது. அடுத்தவர்களின் ஆசை வார்த்தைகளை கேட்டு ஏமாற வேண்டாம். வீட்டில் உள்ள பெரியவர்களின் பேரில் இன்சூரன்ஸ் மற்றும் வீட்டில் யார் அதிக வருமானம் ஈட்டுகிறார்களோ அவர்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் போன்ற இன்சூரன்ஸ்களை செய்து வைக்கவும். இந்த ஆண்டானது கையில் இருப்பதை சேமித்து வைத்துக் கொள்ளும் ஆண்டாக உங்களுக்கு பார்க்கப்படுகிறது. இதுவரை குடும்பஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் மே மாதத்தில் உங்கள் ராசிக்கு தைரியஸ்தானத்தில் வந்து நிற்கின்றார். அதனால் உங்களது வருமானம் அதிகரிக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க வாராகி அம்மனை வழிபடவும்.